Karur வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நடிகர் விஜயின் பேச்சை கேட்கக்கூடிய ரசிகர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். 9 பச்சிளம் குழந்தைகள், கர்ப்பிணிகள் உட்பட 17 பெண்கள், 13 ஆண்கள் என 39 உயிர்களை இழந்து தமிழகமே சொல்ல முடியாத ஒரு துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தின் போது எப்படி 8 திசையிலும் மரண ஓலம் கேட்டதோ அதே போன்று ஒரு சூழல்தான் இன்று கரூரிலும் நிலவிக் கொண்டிருக்கிறது. கரூரில் விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் மீது 3 முறை செருப்பு வீச முயற்சி நடந்துள்ளது. காவல்துறையினர் விஜயின் ரசிகர்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தியும் தடியடி நடத்தும் காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. கூட்டத்தில் இருந்த சிலர் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்ட காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. கரூரில் இந்த பெரும் துயரம் நிகழ யார் காரணம் என்பதை விசாரிக்க வேண்டியிருக்கிறது.
புள்ள போயிருச்சு சாமின்னு ஒரு பையனை வச்சிருந்தனே, என் புள்ள போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? நான் 3 பேரும் அனாதையா நிக்கிறமே. அவன் பொண்டாட்டி கூட பார்க்காம போயிட்டானே. ஐயோ சாமி, என் பிள்ளை போச்சு.
இருக்கு சார், மாசமா இருக்கு, போச்சே போச்சே. அடுத்த மரம் ஜாஞ்சிருச்சு. ஐயோ, நம்ம பொழைக்கிற நீ வேலையை பார்த்து என்ன பண்ண போற? ஐயோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் ரொம்ப துக்கமான ஒரு சூழ்நிலையிலேருந்து பேசக்கூடிய இடத்துல இப்போ இன்னைக்கு இருக்கோம். நியூஸ் எல்லாம் தொடர்ச்சியாக பார்த்துருப்பீங்க. விஜய் அவர்களுடைய பேரணியில் 39 பேர் இறந்துருக்காங்கன்ற நியூஸ் கேட்டு ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு, ரொம்ப மனதுக்கு வேதனையாக இருக்குது. இழந்தவங்களுடைய பெற்றோர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்ம என்னதான் ஆறுதல் சொன்னாலும் ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு. திரும்பி வா என்று சொன்னாலும் வராத ஒரு விஷயம் உயிர். அது இவங்களை விட்டு பிரிந்து போனது வந்து ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. கூட்ட நெரிசல்ல இறந்துருக்காங்கன்ற நியூஸ் பண்ணதை இப்போ வரைக்கும் நமக்கு அப்டேட் இருக்குது. ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தாதான் எல்லாருக்கும் என்ன நடந்திருக்கு, என்ன நடந்தது என்று தெரியும். ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க, ஆளாளுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க, ஏதோ வீடியோ கிரியேட் பண்றாங்க, ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எரிச்சலா இருக்கு. அரசியல் ஆதாயத்துக்கோசம் இந்த மாதிரி வந்து உயிர்ல பிழைப்பு அரசியல் நடத்தக்கூடிய அரசியல்வாதிகளை பார்க்கும் போது ரொம்ப வந்து மனசுக்கு வேதனையா இருக்குது. இதுல கூட ஒரு அரசியல் பார்ப்பீங்க, இதுல கூட ஒரு அரசியல் தேடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எதுக்கு வந்து இன்னைக்கு இருக்க அமைச்சர்கள் அழுகணும், எதுக்கு அந்த வீடியோ ட்ரெண்ட் பண்ணணும் அப்படின்றத ஒண்ணுமே வந்து புரிய மாட்டேது. ஏன்னா அவர் கேட்ட இடத்த வந்து அரசாங்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பர்மிஷன் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த இழப்பு நடந்திருக்குமான்றது நிகழ்ச்சி நடத்தினவங்களுடைய கேள்வியா இருக்கு. இது போன்ற இவங்க சைட்ல இருந்து அவங்களுடைய கருத்துக்கள் சொல்றதோ, எதிர்கட்சியா இருக்கிறவங்களுடைய அரசியல் அவங்க சொல்றதும் ஆளுங்கட்சியார் சொல்றதும் இவங்களுக்குள்ள மாத்தி மாத்தி குறை சொல்லிட்டு கடைசியில் 39 உயிர் தான் வந்து போயிருக்கு. திருப்பி வானா வருமா, கிடைனா கிடைக்குமா அந்த உயிர்? இப்பவும் அவங்க இறந்த அப்புறமும் அவங்கள வச்சு அரசியல் பண்ணக்கூடிய தற்கூரி அரசியல்வாதிகளுக்கு தயவு செஞ்சு ஒரே ஒரு கண்டனம் தான் தெரிவிச்சுக்கிறேன். உயிர் விஷயத்த விளையாடாதீங்க. இன்னைக்கு வந்து இப்ப இவங்களை பாத்தீங்க அப்படின்னா அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் வந்து அமைச்சர்கள் மேல குறை சொல்றதும், இவங்க வந்து எப்படின்னா என் ஊர்ல வந்து என்ன மீறி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கொலை மிரட்டல் விடுறதும், என்னை மீறி பண்ணி என்ன நடக்கும்னு சொல்ற வீடியோங்களை ட்ரெண்ட் பண்றதும். இன்னைக்கு கரூர்ல யாரு உங்களுக்கு ஆளுமையா இருக்கான்னு தெரியும். அவர் இதுக்கு முன்னாடி வந்து என்ன இடத்துல பண்ணவே முடியாதுன்னு அவர் சொன்ன இதுலையும் இப்ப இந்த நடந்த சம்பவத்தையும் சேர்த்துக்கு வச்சு போட்டு பார்க்கும்போது எல்லாமே வந்து அச்சுறுத்தல் மாதிரி இருக்கு. அப்ப யாருமே இளைஞர்களும் சரி பொதுமக்களும் சரி அரசியலுக்கு வரக்கூடாதா, இல்ல யாரும் மிரட்டுறீங்க என்னன்னு ஒன்றும் புரியல. இவங்களுடைய மிரட்டல் உருட்டல்களுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் தான் வந்து போயிருக்கு. இன்னமும் ஹாஸ்பிட்டல்ல பாதி பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இருக்கும் 39 பேர் இறந்துருக்காங்க. போலீஸ் ஒரு வேலை ப்ராப்பரான அட்டென்ஷன் கொடுத்து இந்த அரசாங்கம் போதுமான பாதுகாப்பு நெறிமுறைகளை வழங்கி இருந்திருந்தா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்க தவிர்த்திருக்கலாம். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. போலீஸ் எங்களால் கூட்டம் கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லக்கூடிய இடத்துல போலீஸ் கிடையாது. அவங்களுடைய சர்வேலன்ஸ்ல எவ்வளவு கூட்டம் வரும் ஏது வரும்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய இடத்துல போலீஸ் வந்து அது அளவுக்கு அதிகமாவே ஆட்கள் வந்து இருக்காங்க. ஒரு போலீஸ் வந்து இன்னைக்கு ஒரு பர்மிஷன் தராங்க அப்படின்னா இந்த தெருவில் இவ்வளவு கூட்டம் வரும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் ஏன் இதை மாதிரி பண்றாங்கன்றது கண்டிப்பா தெரியல. இதுல அரசியல் ஆதாயம் பல இருந்தாலும் கூட இது போன்ற சம்பவங்கள் திருப்பி வந்து நடக்கக்கூடாது. அதுக்கு முழுமையா வந்து அரசாங்கம் தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும். இதுக்கு வந்து சம்பந்தப்பட்ட அரசு ரீதியான நடவடிக்கைகள் கண்டிப்பா எடுக்கப்படும், எடுத்துக்கொண்டுதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இது ரீதியா வந்து அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கவர்மெண்ட் அதோட ஆக்ஷன் எடுக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த ஆக்ஷன் வந்து நீதி மாறாமல் கண்டிப்பா வந்து நியாயத்தின் பக்கம் இருக்கணும்னு சொல்லி நாங்க நம்புறோம். உங்களுடைய அரசியல் விளையாட்டுல பொதுமக்களை பலியாக்கிடாதீங்க. இப்ப ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா இப்ப இன்னும் எலெக்ஷனுக்கு 8 மாசம் இருக்கு. 8 மாசத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள், இந்த மாதிரி பயமுறுத்தக்கூடியான சம்பவங்கள் நடக்குதுன்னா அவனை போக போக என்ன நடக்கும்? இப்ப புதுசா ஒருத்தவங்க அரசியல் வராங்கன்னா அவங்க திரும்பி ஓடிடணும்னு சொல்லிட்டு இதை மாதிரி பயமுறுத்துறீங்களா இல்ல எப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. கண்டிப்பா ஏன்னா ஒவ்வொரு யூடியூபர் யூஸ் பண்ணிக்கிறீங்க, ஒரு இன்ஃபுளுசர் யூஸ் பண்ணிக்கிறீங்க. அவங்க கருத்து திமுகக்கான எதிர்ப்பு கருத்துக்கள் அவங்க சொல்லிட்டே இருக்கிறதாகவும் விஜய்க்கு ஆதரவாக சில கருத்துக்கள் சொல்லிட்டே இருக்கும். மாறி மாறி இந்த கருத்து பரிமாற்றங்கள் நடுவில் மாட்டிக்கணும் தவிர்க்கிறதும் இன்ஃபுளுசர்ஸ் தான். தயவு செய்து இன்ஃபுளுசர்ஸ் நீங்க ஒரு வீடியோ பண்றீங்க போடுறீங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, விஷயத்தை ஃபுல்லா தெரிஞ்சுக்குங்க. அரசு அவர்களுடைய தரப்பு அறிக்கையை வெளியிட்டோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த விஜய் அவர்கள் தரப்புல அவங்களும் அறிக்கையை வெளியிட்டோம். அதுக்கப்புறம் பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க ஒரு மக்கள்கிட்ட ஒண்ணு பேசுறீங்க அப்படின்னா நீங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். அந்த இன்ஃபுளுயன்ஸ் தப்பான இன்ஃபுளுயன்ஸா ஃபர்ஸ்ட் போய் சேர்ந்துச்சு அப்படின்னா அது மக்களுக்கு ரொம்ப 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 இடையூறா போய் முடியும். அது யாரையோ ஒரு விதத்துல எந்த ஒரு இடத்துல பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா போய் முடியும். தயவு செஞ்சு கருத்துக்கள் சொல்றதுக்கு முன்னாடி நின்று வெயிட் பண்ணுங்க. உடனே உடனே கருத்து சொல்றதுனால நம்ம ட்ரெண்ட் ஆயிடும்னு மட்டும் நினைச்சு ஒரு கருத்தை ஷேர் பண்ணாதீங்க. அது ரொம்ப வந்து பின்விளைவுகள் ரொம்ப வந்து பெருசா இருக்கும்.
வெயிட் பண்ணுங்க. இன்னைக்குதான் வந்து அவங்க கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க, அவங்க ஜட்ஜை மீட் பண்ணிருக்காங்க. TVK சார்பில் போலீஸ் ப்ராப்பரான அறிக்கை வெளியிட்டோம். இறந்து போனவங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. எத்தனை பேர் மூச்சு திணறி செத்துருக்காங்க? இப்போ 40 பேர் இறந்துருக்காங்க. 40 பேருக்கு எதனா நோய் இருக்கா, எதனா பிரச்சனை இருக்கா, அவங்க வந்து மூச்சு திணறி தான் செத்தாங்களா, நெரிசல் செத்தாங்களா இல்ல? ஏன்னா இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரிமினல் கேஸ் TVK சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் மேல கற்களை தூக்கி அடிச்சாங்க, செப்பலை தூக்கி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சில வீடியோல TVK நிர்வாகிகள் மேல வந்தவங்க மீட்டிங்கை பார்க்க வந்தவங்க மேல போலீஸ் தடியடி நடத்துறாங்க. முதலாவது கேள்வி, போலீஸ் தடியடி நடத்தக்கூடிய நிகழ்வுகள் எதனால ஸ்டார்ட் ஆச்சு? போலீஸே தடியடியா ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாவது கேள்வி, இந்த மீட்டிங்ல விஜய் மீது கற்களை தூக்கி அடிச்சு செப்பலை தூக்கி அடிச்ச ஆட்கள் யாரு? அந்த நிகழ்ச்சியை சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா விஜயோட ஆதரவாளர்கள் தான். ஆதரவாளர்கள் நடுவுல இந்த கூட்டத்தை கலைக்கணும்னு திட்டமிட்டு யாருன்னா உள்ள வந்து புகுந்திருக்காங்களா? இது போன்ற கோணத்திலேயே நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா TVK சார்பில் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெல்லும் தெளிவா பதிவு செய்யறாங்க. கர்ப்பிணி பெண்களும் 18 வயது கீழே இருக்கிற மாணவர்களும் நிகழ்ச்சியில கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் அவங்கள அழைச்சிட்டு வந்தது யாரு? அவங்க எப்படி வந்தாங்க? அவங்கள உள்ள போலீஸ் எப்படி அவங்கள பாக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க? இது போன்ற கேள்விகள் பல எழும்பிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில தீர விசாரிச்ச பின்பு தெளிவான முழு வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். காத்துருங்க. தயவு செஞ்சு இன்ஃபுளுசர்ஸ் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், நீங்க அரைகுறையா நியூஸ் தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு வராதீங்க, வந்து வீடியோ போடாதீங்க. அந்த வீடியோ அது இன்ஃபுளுன்ஸ் பண்ணும், மக்கள் மத்தியில பெரிய அச்சத்தை அது உருவாக்கும். மீடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு டிவி சேனல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சொல்றதை மட்டும் தான் மக்கள் நம்பிட்டு இருக்காங்க, அதை மட்டும் தான் பாக்குறாங்க. தப்பான நியூஸை பரப்புற ஊடகவியலாளர்களுக்கும் இதை நான் ஒரு முன்னெச்சரிக்கையா வந்து சொல்றேன், தப்பான நியூஸை பரப்பாதீங்க. இது வருங்கால சங்கதியை அரசியல் படுத்தத்தை தடுக்கும், இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து தடுக்கும். தயவு செஞ்சு கரெக்டான ப்ராப்பர் நியூஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இறந்த 40 பேருடைய குடும்பத்துக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.